இந்த கன்னியா ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? இப்போ சிம்ம ராசிக்கு நம்ம என்ன சொன்னோம்? மேல் வயிறு அப்படின்னு சொன்னோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்காரர்கள் பேசும்போதே சம்மதிச்சிருவாங்க. அந்த மாதிரி பேசுவாங்க. சார் இது இன்னைக்கு ஓகே பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம், ஓகே சார், எப்படி சார் சார் ரொம்ப நாளாக நம்ம இந்த விஷயம் சாப்பிடாம விட்டுட்டோம்ல சார், இன்னைக்கு நம்ம போய் இந்த ஸ்பெஷல், ஆமாம் என்னத்தை சார் இது பண்ணுவோம், என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ நடக்காது, இன்னைக்காவது நம்ம இன்னைக்கு நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோமே. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு, கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, 111, 777 இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது. அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது. இது எல்லாத்த பற்றியும் 12 ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம். கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டம், யோகம், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். உத்தர நட்சத்திரம் கன்னியாராசி, சித்திர நட்சத்திரம் கன்னியாராசி இருக்குது, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி இருக்குது. இந்த கன்னியாராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? இப்போ சிம்ம ராசிக்கு நம்ம என்ன சொன்னோம்? மேல் வயிறு அப்படின்னு சொன்னோம். இவங்களுக்கு வந்து அடி வயிறு. இவங்களுக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிறு வலிக்கிறது, அடி வயிறு வலிக்கிறது. சில பேருக்கு வயிற்று வலி சொல்கிறோம் இல்லையா, அடி வயிறு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த அடி வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்க. சில பேர் விளக்கெண்ணெய் வைப்பாங்க, அடி வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இது அடி வயிறை ரொம்ப குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளாக இருப்பார்கள், ஆசிரியர்களாக இருப்பார்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸில் புலியாக இருப்பாங்க. கணக்கு விஷயத்துலலாம் சொல்லுமுன்னு ஒரு கணக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுலலாம் வந்து நல்லா புலியாக இருக்கிறது, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் சொல்லக்கூடியதாக இருப்பார்கள். தர்மம் செய்வார்கள். உங்கள்கிட்ட யாராவது வந்து நின்னா உடனே தனக்கு இருக்கோ இல்லையோ, சரி நீ சாப்பிடு, இந்தா பண்ணு, எதையும் தாங்கக்கூடியவர்கள். நீ சாப்பிடு, இந்தா நீ பண்ணு போவா, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர். இவங்க வாழ்க்கையில முற்பகுதி அப்படின்னு சொல்றதை விட இவங்களுடைய வாழ்க்கையில பிற்பகுதி தான் அதிர்ஷ்டம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35-40 வயசுக்கு மேலே தான் சில பேருக்கு அதிர்ஷ்டம். அடுத்து வரக்கூடிய 30 வருஷம் வாழ்க்கை சில பேர் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாய்படாத பாடுபடுவோம், அவ்வளோ கஷ்டப்படுவோம், எவ்வளோ கஷ்டப்படும், என்ன நமக்கு அதிர்ஷ்டமே இல்லையா, அவ்வளோதானா, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சா, நம்ம செட்டு இருக்கிறவன்லாம் நல்லா மேலே வந்துட்டான், நம்ம இப்படியே இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் இவங்களை எல்லாரை விட மேலே வரவன் இவனாக தான் இருப்பான். பேர்லேயும் சரி புகழ்லையும் சரி இந்த கன்னியாராசிக்காரர்கள் பெரிய அளவில் வருவாங்க. சரி, அதே போல் அறிவு, நுட்பம், கடன் சுமை எல்லாமே இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசிக்காரர்கள் பேசும்போதே சம்மதிச்சிருவாங்க, அந்த மாதிரி பேசுவாங்க. சார் இது இன்னைக்கு ஓகே பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம், ஓகே சார், எப்படி, சரி சார் பார்த்துடலாம். அவங்களுக்கு என்ன நினைக்கிறோமோ அதை கரெக்டாக அவங்க they will do. அந்த அளவுக்கு அவங்க அந்த ராசிக்காரர்களுக்கே உரிய சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் அல்லது பூர்வீக சொத்துக்கள், இதுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு தான் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. பேச்சால் கவரக்கூடியவர்கள். ஒரு இடத்துல பிரச்சனை நடக்கிறதுன்னு சொன்னால் கன்னியா ராசிக்காரர்கள் போய் பேசினா அந்த இடத்துல அந்த பிரச்சனையை எப்படியோ முடிச்சுட்டு தான் வருவாங்க. துளி கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக பேசிட்டு வருவாங்க. இது இப்படி தான், இது இப்படி தான், இதில் நீ மாறக்கூடாது, இதில் நீ மாறக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக திட்டவட்டமாக கரெக்டாக பேசிட்டு வரக்கூடியவர்கள். பேச்சுன்னா பேச்சு, அவ்வளோதான், மாற்றி பேசக்கூடாது அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாராசிக்காரர்களுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. ஏன்னா நம்ம அந்த சிறப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதனால நான் அந்த சிறப்பை பற்றி சொல்லின்னு இருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உணவு பிரியர், விதவிதமாக சாப்பிடணுன்ற ஒரு விதம் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டா நல்லது, ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப நாளாக நம்ம இதை சாப்பிடலை, இன்றைக்கி இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி திடீர்னு சாப்பிடுவாங்க.
ரொம்ப நாளாக நம்ம இந்த விஷயம் சாப்பிடாம விட்டுட்டோம்ல, சரி இன்றைக்கி நம்ம போய் இந்த ஸ்பெஷல், ஆமாம் என்னத்தை இது பண்ணுவோம், என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ நடக்காது, இன்றைக்காவது நம்ம இன்றைக்கி நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோமே அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்றது. உணவு பிரியர், நகைச்சுவை பிரியர், கலைத்துறையில் சிறப்பு, நகைச்சுவையாக பேசுவாங்க, காமெடியாக பேசுவாங்க, கலைத்துறையிலலாம் சிறப்பாக இருக்கக்கூடியவர். இவங்களுக்கெல்லாம் சினிமாவில் வாய்ப்பு கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் பெரிய ஆளாக வருவாங்க. இவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு இவங்கெல்லாம் நல்ல ஒரு யோகமாக வருவாங்க. அதே போல் பிற மொழிகளை கற்பதில் ஆர்வம். இப்போது சில பேருக்கு இங்கிலீஷ் தமிழ் மட்டும்தான் தெரியும், சில பேருக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் அதையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தி மாலும் நகையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஹிந்தியா சரி தொட தொட மாலும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, தெரிஞ்சதை சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசுவாங்க. கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுபோல் இவங்களுடைய தொழிலும் சரி, உணவு தொழில், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் மேற்பட்ட தொழில் இருக்கும். இந்த கன்னிராசி பிறந்தவர்கள் ஒரு தொழில் மட்டும் பார்க்க மாட்டாங்க. சில பேருக்கு டிரைவிங் தெரிஞ்சிருக்கும், சில பேர் ஜோதிடம் பார்ப்பாங்க, சில பேர் டாக்டராக இருப்பாங்க, சில பேர் கலெக்டராக இருப்பாங்க, கலைத்துறையில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் 2 தொழில் பண்ணக்கூடிய யோகமும் ஒவ்வொருத்தருக்கு உண்டு. மெயின் பிஸ்னஸ் ஒன்றா இருக்கும், கடை வச்சுருப்பாங்க, சைட் பிஸ்னஸ் ஒன்றா இருக்கும், ஷைன் பண்ணுவாங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்கும் இவங்களுக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் வரும். இவர்கள் தொழிலில் யோசித்து செய்ய வேண்டும். அதே போல் நல்ல ஊட்டச்சத்த உணவாக சாப்பிட வேண்டும். இதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு உரிய சில விஷயங்கள். இன்னைக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னைக்கு உங்கள் வீட்டில் புத்தர் சிலை இருக்கோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். புத்தர் சிலை கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? புத்தர் சிலை என்றைக்குமே அதிர்ஷ்டம். குருவி ரொம்ப அதிர்ஷ்டம். என்னைக்காவது குருவி நீங்கள் பார்க்குறீங்க, சிட்டுக்குருவி, குருவி சின்ன குட்டி குட்டி குருவியாக பார்த்துருக்கீங்களா? நான் எப்பயாவது ஒரு தடவை பார்த்துருக்கேன். அது மாதிரி குருவி பார்க்குறது ரொம்ப அதிர்ஷ்டம். அதே போல் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து வருபவர்களை கண்டால் அதிர்ஷ்டம். மஞ்சள் துணி ஃபுல் எல்லோவில் வரவங்க அதிர்ஷ்டம். அதே போல் பசுமை பறவை நிறைய, அதாவது நல்ல கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பசுமையாக இருக்குது, வயக்காடாக இருக்குது, அதுலேருந்து ஒரு 25-30 பறவை பறந்து போகிறது அதிர்ஷ்டம், மிகுந்த அதிர்ஷ்டம். விநாயகர் ஆலயத்திலே சாயங்காலத்தில் பாலாபிஷேகம் பார்க்கறது அதிர்ஷ்டம். திடீர்னு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு புதன்கிழமை கோயிலுக்கு போகிறீங்க, விநாயகருக்கு ஒரு அபிஷேகம் நடக்குது பார்க்குறீங்க, மிகுந்த அதிர்ஷ்டம். திடீர்னு திருப்பதிக்கு போயிட்டு வரீங்க, ஒரு அதிர்ஷ்டம். திடீர்னு நீங்கள் ஒரு இதுக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு சர்ச்சுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு அது மிகுந்த ஒரு அதிர்ஷ்டம். அதே போல் திடீர்னு போவது வியா யோகம்னு பேர். திடீர்னு போகிறது, சடனாக போகிறது, சடனாக சில விஷயங்கள் நடக்கிறது பெரிய அளவில் யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பிளானிங்கே இல்லாமல் திடீர்னு சித்தர் ஆலயம் போகிறது, திடீர்னு சித்தர் கோவிலுக்கு போகிறது, சித்தர் தொடர்புடையது, சித்தர் கோவிலுக்கு போகிறது, சித்தரை பார்க்கறது, சித்தர் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர்னு கிடைக்கக்கூடிய பிளானிங்கே இல்லாமல் போகிறது. இப்போ எங்கேயோ போகிறீங்க, சடனாக சார் இங்கே போகிறோம் சார், இப்போ பார்த்துட்டு போகலாமே சார், ஓகே வாங்க போகலாம், டக்குன்னு உடனே டக்குன்னு எல்லாருமே ஆமோதிச்சு வாங்க பார்த்துட்டு போகலாம், டக் பிளான் பண்ணி போகிறதுங்கிறத விட சடன் பிளான் வேறு. சார் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார் இந்த இடத்துக்கு நாங்கள் வருவோன்னு, எத்தனை பேர் நம்ம அந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான்.
அதே போல் வித்தவுட் பிளான் நீங்கள் செய்கிறது, இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் வித்தவுட் பிளானில் நடக்கிறது. இப்போ நான் கும்பகோணம் போகிறேன், திருவண்ணாமலை போகிறேன், எங்கேயோ இப்போ நான் திருவண்ணாமலை நான் ஒரு வேலையாக போகிறேன். இப்போ திடீர்னு நான் ஒரு சித்தரை பார்க்க போகிறேன். சடனாக இப்போ யாரோ கூப்பிட்றேன், சார் வரீங்களா சித்தரை பார்த்துட்டு வரலாம், இங்கே ஒரு சித்தர் ரொம்ப ஃபேமஸான இருக்கார். நான் திடீர்னு ஒன்றும் வேலை வாங்க சார் போயிட்டு வரலாம். அப்போ திடீர்னு வித்தவுட் பிளான் இல்லாமல் டக்குன்னு கூப்பிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் அதிர்ஷ்டம், இதெல்லாம் தான் யோகம், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த வருஷத்தில் அந்த நாளில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உங்களுக்கு இத்தனை நாளில் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் நீங்களும் அதிர்ஷ்டமானவர்களே. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த 12 ராசிக்கு பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில். அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த 12 ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.